Hi friends, welcome to Siva Suhi channel. நாம் இன்னைக்கு என்ன தெரியுங்களா செய்ய போகிறோம்? பலாப்பழத்தை வச்சு அருமையான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பலாப்பழம் சாப்பிடணும்னு நினைச்சாலும் அடிக்கடி நமக்கு கிடைக்காதுங்க. ஏன் அப்படின்னா இது சீசன் டைம்ல தான் நமக்கு கிடைக்கும். இந்த பலாப்பழத்துல மருத்துவ குணம் நிறைய இருக்குங்க. அதை ஒரு சிலது மட்டும் சொல்றேன். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு தன்மையை அதிகப்படுத்தி கொடுக்குது. அது மட்டும் இல்ல, ஆஸ்துமா, அல்சரு இந்த மாதிரி எதுவும் வராம தடுக்குது. ஸோ பலாப்பழம் வேணான்னு சொல்றவங்க கூட இந்த ரெசிபி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. என்ன தெரியுங்களா செய்ய போறோம்? அல்வா தாங்க செய்ய போறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் பலாப்பழம் எடுத்துங்க. பலாப்பழத்துல உள்ள மேல உள்ள அந்த சக்கை, உள்ள உள்ள சீடு எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி நம்ம எடுத்து வச்சிருக்கோம். பாருங்க, இந்த பலாப்பழத்தை நம்ம பொடிசு பொடிசா நம்ம லைட்டா பிச்சு ஒரு கப்ல எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு கப் அளவு பலாப்பழத்தை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் எடுத்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பலாப்பழத்தை எல்லாத்தையும் நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு எந்த அளவுக்கு நைஸாக மஞ்சு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு தவா வச்சிருங்க. தவா லைட்டாக ஹீட் ஆகட்டும். மூணு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் காஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பாதாம் எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் முந்திரியும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி என் நெய்யோட கலந்து வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு அதே பேன்லேயே நம்ம இந்த கப் அளவு அரை கப்பு சர்க்கரை எடுத்துருக்கோம். அந்த சர்க்கரையை அதே பேனில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம அந்த சர்க்கரை மூழ்கிற அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு கம்பி பதம்லாம் தேவையில்லை. நம்ம சர்க்கரை கரைஞ்சி லைட்டாக கொதிச்சு வந்தால் போதும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிச்சு வருது. ஸோ நம்ம பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த திட்டத்தில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா பலாப்பழம், அந்த பலாப்பழ பேஸ்ட்டை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை பாவோட பலாப்பழம் பேஸ்ட்டும் கலந்து வரணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கலந்து வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து அடிக்கடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டாக்கா டேஸ்டாகவும் இருக்கும், நல்லா இருக்கும். பாருங்க எந்த அளவுக்கு நம்மளுக்கு பேன்ல ஓட்டாம அழகா வருதுன்னு சொல்லிட்டு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்து நம்மளுக்கு அழகாக வந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம பாதாம் வந்து நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பாதாமை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு மொத்தமாகவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏழு டீஸ்பூன் நம்ம நெய் சேர்த்துருக்கோம். நீங்கள் இடையில இடையில சேர்த்துக்கோங்க, சேர்த்துக்கிறது நல்லது. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பிளேட்டில் நெய் தடவி நம்ம இதில் சேர்த்து ஆற வச்சுக்கலாம். ஆறுன பிறகு பீஸ் போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஆறி வந்துடுச்சு. எந்த அளவுக்கு அழகாக வருது பாருங்கள். பார்க்கக்குள்ளேயே நம்மளுக்கு சாப்பிடணும்னு தோணுது, அந்த அளவுக்கு இருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பலாப்பழத்தில் அல்வா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கக்குள்ளேயே அழகாக இருக்கு. பாருங்க எந்த அளவுக்கு சாஃப்டாகவும் இருக்கு பாருங்க. நீங்களும் செய்து கொடுத்து பாருங்க. வேணான்ற பசங்க கூட கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.